வணக்கம். இன்றைக்கு நமது நேயரோட ஒரு முக்கியமான கேள்விக்கு பதில் கொடுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறேன். அவரோட சொத்துக்கு வீட்டில் வந்து பத்திரம் இருக்குது, பத்திரம் வந்து கையில் இருக்குது, ஆனால் பட்டா வந்து வீட்டில் தேடி பார்த்தோம் கிடைக்கல. இப்போது எங்கள் சொத்துக்கு பத்திரம் வந்து எங்கள் கையில் இருக்குது, பட்டா எங்கள்கிட்ட இல்லை. இப்போ பட்டா எங்கள் பேரில் வாங்குறதுக்கு நாங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இப்போது நீங்கள் வந்து ஒரு பத்திரப்பதிவு செஞ்சு ஒரு சொத்து பத்திரத்தின் மூலமாக உங்களுக்கு சொத்து கிடைக்குது, நீங்கள் பட்டாவும் அந்த சமயத்தில் மாற்றி வச்சுட்டீங்க. இப்போ கரண்ட்டில் நீங்கள் வீட்டில் தேடும்போது உங்களுக்கு பட்டா கிடைக்கல அப்படின்னா ஈஸியாக நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா வருவாய்த்துறை வெப்சைட்டில் போயிட்டு அந்த சொத்தினுடைய சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பரை வச்சு பட்டா காப்பி வந்து டவுன்லோட் செய்யலாம். இது வந்து நீங்கள் ஏற்கனவே பட்டா மாற்றி வச்சுருந்தீங்க, வீட்டில் பட்டா இல்லைன்னா இந்த வழிமுறைகளை பின்பற்றலாம். ஒரு சொத்து உங்களுக்கு ஒரு பத்திரத்தின் மூலமாக கிடைக்குது, ஆனால் பத்திரப்பதிவுக்கு பிறகு நீங்கள் வந்து பட்டா மாற்றம் செய்யலை, உங்கள் பேருக்கு செய்யலை அப்படின்னா இப்போ நீங்கள் பட்டா வாங்கணும்னு நினைக்கிறீங்க அப்படின்னா இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னா முதலில் உங்கள் சொத்துக்கு பத்திரப்பதிவு சம்பந்தமான ஒரு வில்லங்க சான்றிதழ், ஒரு ஈசி எடுத்து சரிபாருங்கள். ஈசி வந்து சரியாக இருக்குது, வில்லங்கம் எதுவும் இல்லை அப்படின்னா அதற்கு பிறகு என்ன பண்ணணும் அப்படின்னா வருவாய்த்துறை வெப்சைட்டில் போயிட்டு அந்த சொத்தினுடைய உங்கள் சொத்தினுடைய சர்வே நம்பர், சப்டிவிஷன் நம்பர், அதாவது புலையன் உட்பிரிவு எண் வைத்து கரண்ட்ல யார் பேரில் பட்டா இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. அப்படி நீங்க பட்டாவில் வந்து பெயர் செக் பண்ணும்போது உங்களுக்கு சொத்தை விற்பனை செய்தார்ல அவர் பெயர் வந்து பட்டாவில் இருக்கா அப்படிங்கிறத செக் பண்ணுங்க. இல்லைன்னா உங்களுக்கு சொத்தை விற்பனை செய்தவர் அவர் ஒருத்தர்ட்ட வாங்கியிருப்பார்ல அவர் பெயர் வந்து பட்டாவில் காமிக்குதா அப்படிங்கிறத பாருங்க. இப்படி தொடர்ச்சியாக நம்ம வந்து சரி பார்க்கலாம். இப்படி நம்ம தொடர்ச்சியாக பார்க்கும்போது என்ன அப்படின்னா பத்திரம் வந்து மாறிக்கிட்டே வந்திருக்கும், பட்டா வந்து இடையில எங்கேயாவது வந்து பட்டா மாற்றம் செய்யாம நின்று போயிருக்கும், பத்திரம் தொடர்ச்சியாக வந்திருக்கும், பட்டா வந்து நின்று போயிருக்கும். இப்படி இருந்துச்சு அப்படின்னா நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா நம்ம கரண்ட்ல இருக்கக்கூடிய நம்ம பேர்ல இருக்கக்கூடிய பத்திரத்தை வச்சு பட்டா மாறுதலுக்கு விண்ணப்பம் செய்யலாம். இப்போ நம்ம நேயரோட கேள்வி என்ன அப்படின்னா அவர் தான் பட்டா மாற்றம் செய்யாம விட்டுருக்காங்க அப்படின்னா அவருக்கு சொத்தை விற்பனை செய்தவர் பேர்ல பட்டா இருந்திருக்கும். இப்போ நம்ம நேயர் என்ன பண்ணணும், கேள்வி கேட்டவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா கரண்ட்ல பட்டா செக் பண்ணும்போது சொத்தை விற்பனை செய்தவர் பேர்லேயே பட்டா இருக்கு அப்படின்னா இப்போ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா பட்டா மாற்றத்திற்கான மனுவை வந்து கொடுக்கணும். இப்போது பட்டா பெயர் மாற்றத்திற்கான மனுவை வந்து ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பம் செய்யலாம். இப்போ நேயர் என்ன பண்ணணும் அப்படின்னா அவர் பெயரில் இருக்கக்கூடிய பத்திரம் மற்றும் தேவைப்படும் ஆவணங்களை இணைத்து ஆன்லைன் மூலமாகவே விண்ணப்பம் செய்து அவர் பெயருக்கு வந்து பட்டா பெயர் மாற்றம் செய்து கொள்ளலாம். தமிழ் நிலம் வெப்சைட் இருக்கு, இந்த வெப்சைட்ல போயிட்டு பட்டா பெயர் மாற்றத்திற்கான விண்ணப்பம் வந்து செய்யலாம். இல்லைன்னா உங்கள் பகுதியில் அருகில் இருக்கக்கூடிய இ சேவை மையம் சென்று விவரங்கள் கேட்கலாம். இல்லைன்னா மக்களுடன் முதல்வர் அப்படிங்கிற திட்டத்தின் கீழ் நடத்தப்படும் முகாம், இல்லைன்னா பட்டா சிறப்பு முகாம் அப்படின்னு ஒன்று இருக்கு. இந்த முகாம்கள் உங்கள் பகுதியில் நடக்கும்போது நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா பட்டா மாற்றத்திற்கான மனுவை வந்து கொடுக்கலாம். முக்கியமாக நீங்கள் பட்டா செக் பண்ணும்போது அந்த பட்டால வந்து உங்க பேர்ல பட்டா வாங்குறதுக்காக நீங்க கரண்ட் பட்டா செக் பண்ணும்போது அப்படி பார்க்கும்போது பட்டாவில் வந்து சம்பந்தமில்லாத மூன்றாவது நபர் பெயர் வந்து பட்டாவில் இருக்கு அப்படின்னா மூன்றாவது நபர் பெயர் வந்து பட்டாவில் எப்படி வந்திருக்கு அப்படிங்கிறத சரிபார்த்து வருவாய்த்துறை மற்றும் பதிவுத்துறை ஆவணங்களை எல்லாம் சரிபார்த்து Thasilthar ஆர்டிஓ லெவல்ல பட்டாவில் சம்பந்தம் இல்லாத மூன்றாவது நபர் பெயர் இருக்கு, அதை நீக்க வேண்டும், ரத்து செய்ய வேண்டும் அப்படின்னு சொல்லி மனு கொடுத்து திரும்ப உங்கள் பெயருக்கு பட்டா பெயர் மாற்றம் செய்து கொள்வதற்கான வழிவகைகளை செய்து கொள்ளலாம். முக்கியமாக நோட் பண்ண வேண்டிய பாயிண்ட் இதுதாங்க. உங்களுக்கு வந்து ஒரு பத்திரப்பதிவின் மூலமாக ஒரு சொத்து கிடைக்குது, அது கிரயமோ தானமோ பாகமோ, ஸோ ஒரு பத்திரப்பதிவின்படி உங்களுக்கு ஒரு சொத்து கிடைக்குது அப்படின்னா, நீங்கள் பத்திரம் உங்கள் பெயருக்கு வந்துருச்சு அப்படின்னா பட்டா பெயர் மாற்றத்திற்கான வழிவகைகளையும் உடனடியாக நீங்கள் செய்து கொள்ளணும். பட்டாவும் உங்கள் பெயரில் இருக்கணும், பத்திரமும் உங்கள் பெயரில் இருப்பது தான் சிறப்பு.